ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர், நம் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுடைய இப்போதைய சூழ்நிலைகளை குறித்து ஒரு நாளும் கவலைப்பட்டு கலங்க வேண்டாம். ஏனென்றால் உங்களோடு இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுக்கு முன்பதாக, எல்லாருக்கும் முன்பதாக நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த நம்பிக்கையே உங்களை வெட்கப்படுத்தாது. இந்த காலை வேளையிலே உங்கள் கலக்கத்திலிருந்து வெளியே வருவதற்கு தேவன் இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். இதை சொன்னவர் யார்? யோபு என்கிற பக்தன். இவனுடைய சூழ்நிலை என்ன? ஒரு காலத்திலே இவன் மகா உயர்ந்தவனாயிருந்தான். அந்த தேசத்திலே மிகவும் பெரியவனாக, ஆஸ்தி உடையவனாக, அந்தஸ்தில் இருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாமே எடுபட்டு போய்விட்டது. அவனுடைய பத்து பிள்ளைகளும் ஒரே நாளிலே மரித்து போனார்கள். அவனுடைய ஆஸ்தி எல்லாம் ஒரே நாளிலே அழிந்து போனது. சரீரத்திலும் பலவீனம் வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவனைச் சேர்ந்தவர்களும் அவன் மனைவியும் கூட அவனை நிந்திக்கிற ஒரு வேதனையான கடுமையான சூழ்நிலையிலே அவன் கடந்து செல்லுகிறான். அப்பொழுது அவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறான். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அந்த இடத்துல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து உங்களை விடுவிக்கிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார். அவர் செங்கடலுக்குள்ளும் வழியை உண்டு பண்ணி அந்த செங்கடலுக்குள்ளே வெட்டாந்தரையிலே நடக்க பண்ணுகிற தேவன், மீனின் வயிற்றிலே கூட வாழ்வளிக்கிற தேவன், அதன் வாயிலே வெள்ளிப்பணத்தை கொண்டு வருகிற தேவன் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலும் அதை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். கானாவூர் திருமணத்தில் வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அற்புதமாக அதிசயமாக அங்கிருக்கிறவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்கினார். இப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகினாலே உங்கள் இப்போதைய சூழ்நிலைகளை பார்த்து, சில கடின பாதைகளை பார்த்து, எதிரான நிலைமைகளை பார்த்து சஞ்சலப்படாமல், கலங்கி நின்று விடாமல், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்ன யோபின் வார்த்தையை பிடித்து கொண்டு யோபை போல ஆண்டவர் பேரில் உள்ள நம்பிக்கையிலே பலப்படுங்கள், திடப்படுங்கள். கட்டாயம் இந்த நாளிலே நீங்கள் எண்ணியிராத, நினைத்திராத, சிந்தனைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்து உங்களையும் மகிழ பண்ணுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவராக உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கடந்து வந்து அவர்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுவீராக. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். யோபு இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டது போல இவர்களும் அப்படிப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் உம் பேரிலே வைத்திருக்கிற நம்பிக்கையில அவர்கள் வளர உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். ஆமேன்.